ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக மின் வாரியமானது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனை காக்க, உற்பத்தியை பெருக்கிட, விவசாயத்திற்கு நீர்ப்பாசனத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரம் இலவச மும்முனை மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவசமானது மற்றும் சுயநிதி பிரிவுகளில் பத்தாயிரம், இருபத்தைந்தாயிரம், ஐம்பதாயிரம் ரூபாய்களிலும் வழங்கப்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மின் இணைப்பு பெற ஐந்து ஹெச்பி மோட்டார் கனெக்ஷன் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரெண்டரை லட்சமும், ஏழரை ஹெச்பி வாங்குறதுக்கு நீங்கள் ரெண்டே முக்கால் லட்சமும், பத்து ஹெச்பி வாங்குறதுக்கு மூன்று லட்சமும், பதினஞ்சு ஹெச்பி கனெக்ஷன் வாங்குறதுக்கு உங்களுக்கு நாலு லட்சமும் அமௌண்ட் பே பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வேளாண் விரிவாக்க மையம், வேளாண் மையங்களில் போய் கேட்டிங்கனாலும், இல்லை உங்கள் ஊரில் அரு அருகாமையில் உள்ள மின் வாரியத்தில் கேட்டிங்கனாலும் இதற்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து ஒரு லட்சம் கனெக்ஷன் வழங்கிட்டு இருக்காங்க.